பிரார்த்தனை பத்து. கலந்து நின் அடியாரோடு அன்று வாழாக் கழித்திருந்தேன். புலர்ந்து போன காலங்கள் புகுந்து நின்றது இடர் பின்னாள் உலர்ந்து போனேன் உடையானே. உலவா இன்பச் சுடர் காண்பான் அலந்து போனேன் அருள் செய்யாய் ஆர்வம் கூற அடியேற்கே. அடியார் சிலர் உன் அருள் பெற்றார் ஆர்வங்கூற யான் அவமே. முடையார் பிணத்தின் முடிவு இன்றி முனிவால் அடியேன் மூக்கின்றேன். கடியேனுடைய கடுவினையை களைந்து உன் கருணை கடல் பொங்க உடையாய் அடியேன் உள்ளத்தே ஓவாது உருக அருளாயே. அருளாரமுதப் பெருங்கடல்வாய் அடியாரெல்லாம் புக்கழுந்த இருளார் ஆக்கை இது பொறுத்தே எய்த்தேன் கண்டாய் எம்மானே. மருளார் மனத்தோர் உன்மத்தன் வருமால் என்றிங்கு எனைக் கண்டார் வெருளா வண்ணம் மெய்யன்பை உடையாய் பெற நான் வேண்டுமே. வேண்டும் வேண்டும் மெய்யடியார் உள்ளே விரும்பி எனை அருளால் ஆண்டாய் அடியேன் இடர்களைந்த அமுதே அருமாமணிமுத்தே. தூண்டா விளக்கின் சுடர் அணையாய் தொண்டனேற்கும் உண்டாம் கொல். வேண்டாது ஒன்றும் வேண்டாது மிக்க அன்பே மேவுதலே. மேவும் உந்தன் அடியாருள் விரும்பி யானும் மெய்மையே காவி சேரும் கயல் கண்ணாள் பங்கா உந்தன் கருணையினால் பாவியேற்கும் உண்டாமோ பரம ஆனந்த பழங்கடல் சேர்ந்து ஆவி ஆக்கை யான் எனது என்று யாதுமின்றி அறுதலே.
அறவே பெற்றார் நின் அன்பர் அந்தம் இன்றி அகம் நெகவும் புறமே கிடந்து புலை நாயேன் புலம்புகின்றேன் உடையானே. பெறவே வேண்டும் மெய் அன்பு பேரா ஒழியா பிரிவு இல்லா மறவா நினையாளவிலா மாளா இன்ப மாக்கடலே. கடலே அனைய ஆனந்தம் கண்டாரெல்லாம் கவர்ந்து உண்ண இடரே பெருக்கி ஏசற்று இங்கு இருத்தல் அழகோ அடிநாயேன். உடையாய் நீயே அருளுதி என்று உணர்த்தாது ஒழிந்தே கழிந்தொழிந்தேன். சுடராரருளால் இருள் நீங்க சோதி இனித்தான் துணியாயே. துணியா உருகா அருள் பெருக தோன்றும் தொண்டர் இடை புகுந்து திணியார் மூங்கில் சிந்தையேன் சிவனே நின்று தேய்கின்றேன். அணியாரடியார் உனக்கு உள்ள அன்பும் தாராய் அருள் அழிய தணியாது ஒல்லை வந்தருளி தளிர்பொற்பாதம் தாராயே. தாராருள் ஒன்று இன்றியே தந்தாய் என்று உன் தமரெல்லாம் ஆரா நின்றார் அடியேனும் அயலார் போல அயர்வேனோ. சீராரருளால் சிந்தனையை திருத்தி ஆண்ட சிவலோகா பேரானந்தம் பேராமை வைக்க வேண்டும் பெருமானே. மானோர் பங்கா வந்திப்பார் மதுரக்கனியே மனம் நெகா நானோர் தோளாச் சுரைவத்தால் நம்பி இத்தால் வாழ்ந்தாயே. ஊனே புகுந்த உனை உணர்ந்தே உருகிப் பெருகும் உள்ளத்தை கோனே அருளும் காலந்தான் கொடியேற்கு என்றோ கூடுவதே.
கூடி கூடி உன்னடியார் குனிப்பார் சிரிப்பார் களிப்பாரா வாடி வாடி வழி அற்றேன் வற்றல் மரம்போல் நிற்பேனோ. ஊடி ஊடி உடையாரொடு கலந்து உள் உருகி பெருகி நெக்கு ஆடி ஆடி ஆனந்த மதுவே ஆக அருள் கலந்தேயே.
மாணிக்கவாசகர் திருப்பணி அறக்கட்டளையின் ஆன்மீக பணி லாப நோக்கமின்றி சேவையாக செயல்பட்டு வருகிறது. மேலும் வெற்றி பெற மெய்யன்பர்கள் கீழ்காணும் கியூ ஆர் கோடை ஸ்கேன் செய்து நன்கொடையை அளித்து ஆதரவு தர வேண்டுகிறோம். நமது சேனலை உடனே லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கீழே உள்ள பெல் ஐகான் பட்டனை கிளிக் பண்ணுங்க.